மூன்று ஆண்டுகளில் முப்பது ஆண்டு கால சுமையை மக்கள் தலையிலே ஏற்றி வைத்து இன்றைக்கு மக்கள் விரோத அரசாக இந்த திமுக அரசு இன்றைக்கு ஒரு கொடுங்கோல் அரசாக நடைபெற்றுக் கொண்டிருப்பதை வேதனையோடு நாம் கடந்து செல்ல வேண்டியிருக்கிறது. நெல்லை பாலு அவர்களுடைய இந்த அன்னதான திட்டத்தை தொடர்ந்து நடத்துவதற்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மக்கள் விரோத திமுக அரசு மூன்று ஆண்டுகளை நிறைவு செய்திருப்பதை நாம் பார்க்கிற போது முப்பது ஆண்டுகளுக்கான சுமைகளை மக்கள் தலையிலே ஏற்றி வைத்திருக்கிறது. இந்த மூன்று ஆண்டுகளில் முப்பது ஆண்டு சொத்து வரியை வரலாறு காணாத அளவில் உயர்த்தி இருக்கிறது. அதோடு இன்றைக்கு பால் விலை உயர்வு, பத்திர பதிவு கட்டண உயர்வு என்று விலைவாசி உயர்வுகள் அனைத்துமே வரலாறு காணாத வகையிலே மூன்று ஆண்டுகளில் முப்பது ஆண்டு கால சுமையை மக்கள் தலையிலே ஏற்றி வைத்து இன்றைக்கு மக்கள் விரோத அரசாக இந்த திமுக அரசு இன்றைக்கு ஒரு கொடுங்கோல் அரசாக நடைபெற்றுக் கொண்டிருப்பதை வேதனையோடு நாம் கடந்து செல்ல வேண்டியிருக்கிறது. இன்றைக்கு நாம் பார்க்கின்றோம், முப்பதனாயிரம் கோடியை ஊழல் செய்து அந்த ஊழல் பணத்தை எங்கே வைப்பது என்று தெரியவில்லை. மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களும் அவருடைய தவ புதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் அவருடைய மருமகன் சபரீசன் அவர்களும் இந்த பணத்தை எப்படி கையாளுவது என்று தெரியவில்லை, தடுமாறிக்கொண்டிருக்கிறார்கள் என்று முன்னாள் நிதி அமைச்சரும் இன்றைய தகவல் தொழில்நுட்ப அமைச்சரும் வெளியிட்ட ஆடியோ, அதன் மூலமாக தமிழக மக்கள் அதிர்ச்சியிலிருந்து உறைந்து போய் இன்னும் வெளியே வரவில்லை. அதைத் தொடர்ந்து இன்றைக்கு நாம் பார்க்கிறோம், சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாக இருக்கிற மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் முன்னாள் முதலமைச்சர் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவர்கள் சட்டமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் ஆதாரத்தோடு இதை எடுத்து சொன்னாலும் கூட அது குறித்து எந்த விதமான நடவடிக்கையும் எடுப்பதற்கு இந்த அரசு முன் வருவதாக தெரியவில்லை. தினந்தோறும் கொலை கொள்ளை, தேசிய கட்சியிலே மாவட்ட தலைவராக இருப்பவருடைய உயிருக்கே பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை, எந்த நேரத்துல யார் உயிர் பறிபோகுமோ என்ற அச்சத்தோடு மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி மக்கள் விரோத நடவடிக்கை, பேரிடர் காலங்களிலே மக்களை பாதுகாக்கிற நடவடிக்கை இல்லை. நீர்நிலைகள் எல்லாம் இன்றைக்கு வறண்டு போய் நீர்த்தேக்கங்களிலே பதினேழு சதவீதம் நீர் அளவு இருக்கிற காரணத்தினாலே மிகப்பெரிய குடிநீர் பற்றாக்குறை, அதை தடுத்து குடிநீர் பற்றாக்குறை போக்கி குடிநீர் மக்களுக்கு தடையின்றி வழங்குவதற்கு எந்த நடவடிக்கையும் இந்த அரசு எடுக்கவில்லை. அதே போன்று சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதற்கு இந்த அரசு அக்கறை செலுத்தவில்லை. அதே போல இந்த கோடை காலத்திலே மின் தேவை அதிகரித்து வருகிற மின் தேவையை அதை சமன் செய்கின்ற மின் உற்பத்தி இல்லை. மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர், முன்னாள் முதலமைச்சர் நேற்று அது குறித்து விரிவான அறிக்கை கொடுத்திருக்கிறார்கள்.